நான் வந்து சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் தலைவராக இருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் கடுமையாக தீவிரமாக களப்பணி ஆற்றினவன். இந்திய ஜனநாயக கட்சியில் பாரிவேந்தர் தலைமையில் வந்து மாநில அமைப்பு செயலாளராக இருக்கேன். ஆனால் அம்மாவுடைய இப்போ செயல்பாடு, அம்மா வந்து வெளியே வந்து இந்த மாதிரி நான் தீவிரமாக கட்சி பணி செய்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டதும் ரொம்ப ஆர்வமாக எந்த எல்லா கட்சியும் ஓரம் கட்டிட்டு நான் அம்மா கட்சியில் வந்து அம்மாவோட தலைமையில் சேரலான்னு வந்து அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அம்மா ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க. நான் சொன்ன கருத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு மேலே அம்மா எப்படி எனக்கு ஒரு நல்ல ஒரு வழி காட்டுறாங்களோ அந்த வழியில் செயல்பட்டு இந்த கட்சியை வந்து மென்மேலும் அம்மாவுடைய தலைமை ஏற்ற பிறகு அம்மாவுக்கு எவ்வளவு புகழ் சேர்க்க முடியுமோ என் திறமையில சேர்ப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு என் என்னுடைய பேர் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நான் வந்து புகழை புகழ் சேர்த்து விட்டுருவேன். அம்மா நம்மளுக்கு பார்த்து அவங்க ஒரு நல்ல வழி காட்டினா போதும், அவங்க வழியில் பயணிக்க தயாராக இருக்கேன். இதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கேன். ரொம்ப பிடிக்கும். சின்னம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரலும் ஏடிஎம்கேல ரொம்ப ரொம்ப நாள் இருந்த ஆரம்பத்தில் நம்ம பிறப்பு எம்ஜிஆர் ஐயா, ஜெயலலிதா அம்மா, சின்னம்மா தான் இருந்தது.
நான் வாசுதேவன், மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர், AIADMK, மயிலம் தொகுதி, விழுப்புரம் வடக்கு மாவட்டம். நான் வந்து அம்மா அம் அம்மானுடைய கட்சியில் வந்து இப்போ வந்து இணைஞ்சிட்டேன். இன்றைக்கி வந்து அம்மா இருந்தனால தான் நாங்கள் அந்த கட்சியில் ஒரு நாள் பயணித்தோம். இல்லைன்னா ஒரு நாள் பயணிச்சிருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூணு மணி நேரம் நாங்கள் வந்து நின்று அம்மா வரும்போது நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்தோம். அந்த ஸ்பீட்லேயே வந்து கட்சி ஆரம்பிச்சு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்பவும் பரவாயில்ல, அவங்க இன்னும் நல்லா ஸ்பீடாகவே இருக்கிறாங்க. நம்ம election கண்டிப்பாக வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அவங்க சந்திக்கிறாங்க, election சந்திக்கிறாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லாரையும் வந்து அரவணைக்கிறாங்க. இது வந்து திமுக ஆட்சி வந்து இப்போ வந்து ஒரு சரி கிடையாது. சுத்தமாக வந்து எல்லாம் வந்து கஞ்சா, போதை, எல்லாம் ஹெராயின் எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. ஸ்கூல் பசங்களுக்கு கிடைக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது. முதல்ல திமுக ஆட்சி முதல்ல ஒழிச்சு காட்டணும். அம்மா வந்து எல்லாத்தையும் செய்வாங்க. அந்த ஆட்சியில் கண்டிப்பாக அம்மாவுடைய ஆட்சி மலரும். மீண்டும் அம்மா வருவாங்க கண்டிப்பாக. சின்னம்மா ஆட்சிக்கு வருவாங்க. தீவிரமாக செய்தாங்க, செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க, நாங்களும் ரெடி ஆகிட்டோம். கண்டிப்பாக நாங்களும் கூட வந்து பயணிப்போம் வேகமாக. கிட்டத்தட்ட வந்து எல்லா எல்லா தொகுதியும் வந்து கண்டிப்பாக வேட்பாளர் நிறுத்தி கண்டிப்பாக election சந்திப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக செய்வாங்க அம்மாவும்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மரக்காணம் மேற்கொன்றிய கழக செயலாளர் முருகன் நான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து இன்று சின்னம்மாவை சந்தித்து கழகத்தில் இணைத்துக் கொள்ளும். அவங்கள சந்தித்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல ஒரு சொந்த ஒரு பூஸ்டப் மாதிரி கொடுத்துருக்காங்க நமக்கு. வரும் சட்டமன்ற தேர்தலில் சின்னம்மா அவர் அவருடன் துணை நின்று நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் வந்து எதிர்கொள்வோம். கண்டிப்பாக ஒருங்கிணைப்பாங்க அம்மா. நிச்சயமாக சட்டமன்ற தேர்தல் முன்னிட்டு ஒருங்கிணைந்ததுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திமுக ஆட்சி அந்த அளவுக்கு எதுவுமே சரியில்லை. அது மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இருந்தாலும் நாங்கள் வந்து சின்னம்மாவனுடைய முன்னிறுத்தி இந்த திமுக ஆட்சியை, தீய சக்தி திமுக ஆட்சியை நாங்கள் விரட்டி அடிப்போம் என்று தெரிவித்துள்ளோம்.
என்னுடைய பெயர் சி ராமையா. தேனி மாவட்டம் கம்பம் நகரை சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்படை செல்வங்களில் சிறப்பு பேச்சாளராக செயல்பட்டு வந்தேன். புரட்சி தலைவர் அவர்கள் காலங்களிலிருந்து, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலங்களிலிருந்து காலங்களிலிருந்து இன்னும் அம்மா சின்னம்மா புரட்சி தாய் அம்மா அவர்கள் உத்தரவைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். மேலும் தொண்டர் படைகளை ஒன்று சேர்த்து கழகத்தை மேன்மையடைய செய்வதற்காக தொண்டர்கள் ஒன்று சேர்ந்தால் தமிழக மக்களே ஒன்று சேர்ந்ததாக அடையாளமாகிவிடும். அதை நுண்ணறிவு திறமையாக அம்மா அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். தமிழ் நான் நாங்கள் மட்டும் தொண்டர் படைகள் மட்டுமல்ல, தமிழக மக்களே உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை மனநிறைவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்றும் என்றும் என்றும் வேர்முனை தொண்டர்படை கழகத்திற்கு வேர்முனை தொண்டர்படை செல்வனாக உழைப்பதற்கு தயாராக காத்துக் கொண்டிருக்கிறோம். அம்மாவுடைய சின்னம்மாவுடைய உத்தரவை எதிர்பார்த்து தலைவர்களை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் அம்மா உத்தரவின் பேரில் அம்மா அவர்களின் கீழ் கழகத்தில் தொண்டர்படை செல்வமாக நின்று உழைத்தவர். அவருக்கு மக்களுடைய கஷ்டம் என்னவென்று புரியும். அதனால் மக்கள் அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொண்டர்படைகளும் வேர்முனை தொண்டர்படைகளும் சின்னம்மா அவர்களின் உத்தரவை எதிர்பார்த்து காத்துக் கொண்டார் உழைப்பதற்காக.